நடைப்பயணம் என்ற பெயரில் அலப்பறை செய்து வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே தனது பரிவாரங்களுடன் சென்றார். ஓமலூர் பேருந்து நிலையம் வரை சிறிது தூரம் நடந்து சென்ற அண்ணாமலை நடைப்பயணத்தை முடித்துக் கொண்டார். தொடக்க முதலே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை படமெடுக்க விடாமலும் தகாத வார்த்தைகளாலும் பாஜகவினர் திட்டியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த செய்தியாளர்கள் பாஜக நிர்வாகிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பாத யாத்திரை என்ற பெயரில் சிறிது தூரம் மட்டுமே நடந்து செல்லும் கேலிக்கூத்தில் வேண்டுமென்றே பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் அவருடன் வரும் பாஜக பொறுப்பாளர்களும் அடியாட்களும் இதுபோன்ற அநாகரிக செயல்களில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் முகம் சுளிக்கின்றனர்.